Tiffin box, water bottle எல்லாம் வச்சாச்சு. வேறு எதனா மறந்துட்டோமா? எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். இந்த பொம்மை வந்தால் தினமும் திட்டு வாங்குறதே நம்மளுக்கு வேலையாக இருக்குது. இன்னைக்கு யார்கிட்டயும் நம்ம திட்டு வாங்கக்கூடாது.
சோனி,
என்ன
என்ன கிளம்பலாமா?
நான் ரெடி தான். நீ ரெடியானா கிளம்பலாம். சாப்பிட்டியா இல்லையா நீ?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன். சரிவா கிளம்பலாம், டைம் ஆகிட போகுது. அப்புறம்
கொஞ்சம் சாமான் இருந்தது, அம்மா தொலைக்கி வைக்க சொன்னாங்களே, தொலைக்கனே இல்லையா அதெல்லாம்?
சாமால சின்ன பொண்ணு அக்காவே தொலைகிட்டாங்க எல்லாத்தையும். நம்ம கிளம்பலாம் வா.
அப்படியா? அப்போ சரி வா போகலாம்.
சத்யா, சோனியா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டோம்க்கா.
உங்கள் அம்மா தான் பார்த்துன்னு சொன்னாங்க, டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டாங்களா இல்லை எதனா சண்டை போட்டுருக்காங்களான்னு பார்த்துன்னு வா போ அப்படின்னு அனுப்பிச்சாங்க. நான் சொன்னேன் பிள்ளைங்க கிளம்பிட்டு இருப்பாங்க, நான் வேணா போய் பார்த்துன்னு வரேன்ட்டு வந்தேன். கரெக்டாக கிளம்பிட்டு இருக்கீங்க.
அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு அக்கா, எங்கள் அம்மாக்கு எப்போ பார்த்தாலும் நாங்கள் சண்டை போட்டுனே இருக்கிறது தான் ஆசையே. அதனால தான் எப்போ பார்த்தாலும் நாங்கள் சண்டை போடாதப்ப கூட சண்டை போட்டுனே இருப்பாளுங்க அப்படியே சொல்லுவாங்க எல்லார்கிட்டையும்.
என்ன மக்கா சொல்கிற? எந்த அம்மா வேணா பசங்க சண்டை போடணும்னு நினைப்பாங்களா? நீங்கள் அந்த மாதிரி சண்டை போடுறீங்க, ஒரே நிமிஷத்தில் கூடுறீங்க. அதனால தானே அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வேணா சண்டை போடாது இருந்து பாருங்க, அப்புறம் ஏன் சண்டை போடாது இருக்காங்கன்னு சொல்ல போகிறாங்க.
சரி சின்ன பொண்ணக்கா, அவள் எப்பவுமே அப்படி தான் பேசுவா. சரி நான் கிளம்புறேன், என்ன டைம் ஆயிடுச்சு.
சரி சரி போங்க. இப்போ தான் சதீஷ் பூமாரி கூட போனாங்க போல, லேட் ஆகிட்டு போது, கிளம்புங்க.
சரி சின்ன பொண்ணக்கா, போயிட்டாளா பூமாரி? இட்லி கடையில் வியாபாரம்லாம் எப்படி போச்சு?
முக்கால்வாசி வியாபாரம் ஆயிடுச்சு, இன்னும் கால்வாசி தான் இருக்குது. உமா இருக்கிறதுனால தான் விட்டு வந்தேன். சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியாக்கா, இவ்வளோ சீக்கிரமாவா வித்துச்சு?
நம்ம அம்மா சமையலுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குதுன்னு உனக்கு தெரியல, அதான்.
சரி சரி பேசினே தான் இருப்போம். சரி சாயந்தரம் வந்து பேசிக்கலாம், கிளம்புங்க கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு பாரு.
சரிக்கா பாய்.
சின்ன பொண்ணுக்கா.
என்ன லட்சுமி அக்கா இவ்வளோ நேரம் உள்ளே இருந்தீங்க, அப்படி என்னதான் பண்ணுறீங்க உள்ள?
இப்போ தான் சின்ன பொண்ணு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடுலாம் கட்டி அமுச்சு வச்சேன். எல்லா வேலையும் முடிஞ்சுது. கொஞ்சம் ரெண்டு சாமான் போட்டு வச்சுக்கிறேன், அதை மட்டும் தொலைக்கணும். இந்த மாடி தண்ணி வைக்கலான்னு வந்தேன் வெளியே.
மாட்டை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வெளியே வரீங்க போல, வேறு எதுக்குமே வெளியே வரது இல்லை போல.
யாரு நானா? நீங்கள் தான் இட்லி கடையில் வியாபாரம் முடிச்சு போகிறதோட சரி, வரதே கிடையாது. 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்கீங்க போல. சாயந்தரத்தில் நான் எப்பயும் இங்கே தான் உட்காந்து இருக்கிறேன், ஒண்டியாக யாருமே இருக்கிறது இல்லை. எங்கள் அக்கா கூட டயர்டாக இருக்கான்னு நான் தெரியல, தூங்கிடுறா பார்த்துக்கினேன். நான் இங்கே தான் உட்காந்துன்னு இருப்பேன்.
சரி சரி சொல்லிட்டீங்களே, இதோட சாயந்தரத்தில் ஒரு அட்ரஸ் போட்டுலாம், ஆட்டம் கவலைப்படாதீங்க. சரி சரி இட்லி கடையை வியாபாரம் போய் பார்க்குறேன்னா நான்.
ஆமாம், வியாபாரம் எப்படி போச்சு? நல்லா போச்சா இல்லையா?
முக்கால் வாசி வியாபாரம் காலி, இன்னும் கால்வாசி இருக்குது. அதுவும் தீந்துருச்சுன்னா எல்லாம் பாத்திரத்தை தந்து கழுவி போட்டு நாங்கள் போய் 100 நாள் வேலைக்கு கிளம்பி போக வேண்டியதுதான் ஒரு வேலை.
அப்படியா? சரி சரி, என் அக்கா கை பக்குவம் எல்லாம் வியாபாரம் கடகடன்னு காலியாயிடும். சரி போங்க, வியாபாரத்தை பாரு நீ போ.
சரி லட்சுமி அக்கா, நான் கிளம்புறேன்.
டைம் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியது தான். சத்யா வேறு அப்போவே கிளம்பிட்டேன்னு கால் பண்ணா. எப்படி இருந்தாலும் போயிட்டு இருப்பா ஸ்கூலுக்கு. நம்ம லேட் ஆகிடக்கூடாது, சீக்கிரமாக போகணும்.
அக்கா
வா வா வந்துட்டியா? டைம் ஆயிடுச்சு, வா போகலாம் ஸ்கூலுக்கு.
சரிக்கா. என்ன சத்யா சைக்கிள் ஸ்டாண்டே காலியாகுது?
மேலே தான் வருவாங்க ஒருத்தர் ஒருத்தரா. போ போ நம்ம போகலாம். மேம்லாம் வந்துட்டு இருப்பாங்கல்ல?
அவங்களாம் எப்பயோ வந்துட்டு இருப்பாங்க. ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துன்னு இருப்பாங்க. யார் யார் என்னென்ன வாழ்த்தானெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு கிளாஸ் டைமில் வந்து வெளுக்கிறது தான் அவங்க வேலையே. வா நம்ம சைலண்ட்டாக உள்ளே போயிடலாம்.
இல்லை எவ்வளோவா யாரா ஸ்கூலில் பறி சைலண்ட்டாக உள்ளே போயிடலாமா? சரி சரி போ போகலாம். காவியா இன்னும் வரலையா?
இல்லை இல்லை, வரல இன்னும்.
கிளம்பும் போதே கால் பண்ணிட்டு தான் கிளம்பணும். இன்னும் என்ன பண்ணுறான்னு தெரியலையே. என்ன காவியா, மேமே வந்துட்டு இருப்பாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில், சீக்கிரமாவா? ஆமாம் ஆமாடி, நானே தான் வந்துட்டு இருந்தேன். மேம் வேறு வந்துட்டு இருக்காங்க பின்னாடியே.
மேம் வராங்க, எல்லாரும் சைலண்ட்டாக இருங்க. மேம் அப்பயே வந்துட்டு இருந்தாங்க, இன்னும் ஆளையே காணுமே.
அவங்கள பற்றி தெரியாதடா, வழியில் எதனா ஒரு மேமை பார்த்துட்டு நின்று கதை பேசின்னு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அது தெரிஞ்ச விஷயம் தானே.
எல்லாரும் வந்துட்டீங்களா இல்லையா?
இவன் என்னமோ பக்கத்து கிளாஸ்ல இருந்து கேட்குற மாதிரி கேட்குறா. கண்ணு முன்னாடியே இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் வந்துட்டீங்களா இல்லையான்னு கேட்டுன்னு இருக்கிறா பாரு.
டேய் என்னடா எல்லாரும் வெளியே இருக்கிறீங்க? ஒருத்தர் வெளியே இருந்தா பரவாயில்ல, மேமே வந்துருவாங்க போல. வாடா சீக்கிரமா போலாம்.
இல்லடா சதீஷே, நீ இன்னும் வரலையா? அதான் பார்க்கலான்னு வந்தேன். கூடயே இவனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க. ஒரு கிளாஸே காலி ஆகுது.
டேய் இப்ப மேம் வரதுக்குள்ளே போலன்னு வச்சுக்கோ, நம்ம எல்லாம் காலி ஆயிடுவோம். ஒழுங்கா போலாம் வாங்க. டேய் என்னடா பண்ற? வாடா லேட் ஆயிடுச்சு போலாம். போய் நேருங்கடா, நான் உன்னை கூட்டிட்டு வரேன். டேய் என்னடா பிரச்சனை உனக்கு? கம்முன்னு நின்னுக்குற. வெளியே வேற போறியா? நான் உள்ள வர பாத்து இல்லையா? சொல்றேன், நான் போறேன்.
அது இல்லடா சதீஷே.
டேய் எதனா வேணும்னா சொல்லுடா சீக்கிரம். அது இல்ல இது இல்லைன்னு எல்லாம் சொல்லின்னு இருக்காது. அப்புறம் மேம் வந்தா நம்மளே இல்லாத போயிடும்.
இல்லடா, எனக்கு ஒன்று வேணும்.
எதுவா இருந்தாலும் சொல்லுடா, என்னால முடிஞ்சா தரேன், என்கிட்ட இருந்தா தரேன்.
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? இந்த ஸ்கூல்லேருந்து விடிவு காலம் வேணும்டா எனக்கு.
டேய் அதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகும். 2 வருஷம் கழிச்சு நடக்கிறத பத்தி இப்ப யோசிச்சினே நீ நானா குட்டி கண்ணாச்சாலும் இந்த ஸ்கூல்ல இருந்து இப்போதைக்கு உனக்கு விடிய காலம் கிடையாது. வா, இன்னும் 2 வருஷம் இருக்குது. இப்ப அதை பத்தி நினைச்சு இருந்தேன்னு வச்சுக்கோ, 2 பேரும் மாட்டுவோம். நான் போறேன், நீ வந்தாவா வராங்கடி போடா. எப்பா
இருடா இருடா, அதான் நடக்காதுன்னு தெரிஞ்சிச்சே, நான் கூட வரேன்.
சரி சரி வா சீக்கிரம்.
ஐயோ மேம் வந்துட்டாங்களே, இன்னும் வரலையே. சதீஷ் என்ன பண்ணுறான்னு தெரியல, மாட்டினானுங்க ரெண்டு பேரும். ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் good morning. Good morning ma'am.
Morning ma'am.
எனக்கு ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. எங்க ரெண்டு பேரும் ஆளை காணுமே? எங்க சதீஷ் இன்னொருத்தனை காணுமே, எங்க போயிருக்கானுங்க? வரலையா இந்த ஸ்கூலுக்கு? ஆப்சென்ட்டா என்ன? மேம் வெளியே இருக்காங்க மேம், வந்துட்டு இருக்காங்க மேம். காலையில திட்டக்கூடாதுன்னு நினைச்சாலும் நீங்களா தேடி வந்து திட்ட வாங்குறீங்க. எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதுவும் ஃபர்ஸ்ட் டேல ஃபர்ஸ்ட் பீரியட் அப்போ லேட்டாக வரக்கூடாதுன்ட்டு. வரட்டும் அவனுங்க, வெளியவே உட்கார வைக்கிறேன் அவனுங்கள.
May coming ma'am?
Not coming. வெளியே நில்லுங்க ரெண்டு பேரும். டைம் என்ன ஆகுது? கால் அவர் லேட்டாக வரீங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்னாலும் பரவாயில்ல. கால் அவர் எப்படி லெசன்லாம் நிறுத்தி முச்சு மைக்க வரலான்ட்டு இருக்கீங்களா என்ன?
இல்ல மேம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மேம், வீட்ல இருந்து வரேன்.
நீங்கள் வீட்டிலேருந்து வர லேட்டாச்சா, இங்கே கதை பேசிட்டு வர லேட்டாச்சா? வரும்போது நான் பார்த்துட்டு தான் வந்தேன். கிளாஸில் வந்து கேட்கணுன்ட்டு தான் எதுவும் கேட்காத வந்தேன். ரெண்டு பேரும் வெளியவே உட்காருங்க. ஜாலி, நம்ம இங்கே உட்காந்தா ஒன்றும் கவனிப்பதில் வெளியே உட்காந்து யார் போகிறாங்க வராங்கன்னு பார்த்துன்னு இருக்க வேண்டியது தான். அவ்வளோதான், இன்னைக்கு எஸ்கேப் ஆகிட்டோம்.
Okay ma'am, sorry ma'am.
சாரியா வேணாம், ஒன்றும் வேணாம். வெளியே உட்காருங்கன்னா உடனே ஓகே மேம். வெளியில உட்கார வேணாம். வந்து என் முன்னாடி உட்காந்து ரெண்டு பேரும் புக் எடுத்து வச்சு படிங்க. இன்னும் 10 நிமிஷத்தில் 10 கொஸ்டின் நீங்கள் ஒப்பிக்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் வெளுத்துருவேன் ரெண்டு பேரையும். உட்காந்து படிக்கிற வழியை பாருங்க. வெளியே உட்காருங்கன்னொடனே ஜாலியாக வெளியே உட்காரலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இன்னும் 10 நிமிஷத்தில் வந்து கேட்பேன், ஒப்பிக்கலனா இருக்கு.
டேய் எல்லாம் உன்னால. ஒழுங்கா அப்பயே வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? 10 மணி நேரம் குத்து 10 கொஸ்டின் ஒப்பினாலே நான் ஒப்பிக்க மாட்டேன். 10 நிமிஷத்துல எப்படிடா ஒப்பிக்கிறது?
நம்ம பார்க்காதடா, வந்து திட்ட தானே போகிறாங்க, வாங்கிக்கலாம் விடுறா, வந்து உட்கார்றா. எல்லாரும் என்ன என் வாயை பார்த்துட்டு இருக்கீங்க? டெஸ்ட் சொன்னேனே நேற்று, படிச்சீங்களா இல்லையா? ஒரு கால் அவர் படிங்க. லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல டெஸ்ட் எழுதணும். எல்லாரும் படிங்க. Okay ma'am. ரெண்டு பேரும் என்ன சொன்னேன்? புக் எடுக்காத நின்று கதை பேசிட்டு இருக்கீங்களா? இப்படியே நின்றுட்டு இருந்தீங்களா கொஸ்டின் ஏறிக்கினே போவோம். எப்படி வசதி?
மேம் இல்ல மேம், புக்கு பேக்ல இருக்கு மேம், எடுத்துன்னு வந்துடுறேன் மேம்.
ரெண்டு பேரும் பேக் அங்கே தான் இருக்கு பாரு, எடுத்து படிங்க ஒழுங்கா.
Okay ma'am.
அக்கா மேம் வர 10 நிமிஷம் லேட் ஆகுமா சொல்ல சொன்னாங்க அக்கா. எல்லாரையும் சைலண்டாக இருக்க சொன்னாங்க. அப்படியே.
அப்படியா? இப்போ மேம் எங்கே இருக்காங்க?
பிரின்சிபல் மேம் கூப்பிட்டாங்களாங்க்கா, அதனால் போயிருக்காங்க.
சரி ஓகே போ.
காவியா என்ன மேம் வரலையா?
10 நிமிஷம் லேட் ஆகுமா, எல்லாரையும் சைலண்டாக இருக்க சொன்னாங்களாம்.
அப்போனா அவங்க வரதுக்குள்ளேயே இந்த கிளாஸே முடிஞ்சிரும். ஜாலி தான் இன்னைக்கு. ஃபஸ்ட்டு கிளாஸே ஃப்ரீ தான் நம்ம.
ரொம்ப ஆசைப்படாத, வந்துட போகிறாங்க உடனே. ஒழுங்காக உட்காந்து சைலண்டாக இருங்க எல்லாரும், அப்புறம் திட்டுவாங்க வந்த உடனே.
ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிங்களா நீங்கள் ரெண்டு பேரும்?
நாங்கள் ரெண்டு பேரும் முடிச்சிட்டோம், நீ முடிச்சே இல்லையா?
நான் கூட எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன், எதுவும் இல்லைப்பா. அப்போ மேம் வர வரையும் ஜாலியாக உட்காந்து எதுனா கதை பேச வேண்டியது தான்.
எதை பேசினாலும் சைலண்டாக பேசணும், இல்லைனா மேம் வந்தோடனே திட்டு தான் நம்மளுக்கு. எப்படி எதை பண்ணாலும் சைலண்ட்டாக பண்ணணுன்ட்டு சத்தமாக பேசிட்டு சவுண்டெல்லாம் போட்டுட்டு மேம் வந்தவுடனே மேம் நாங்கள் எதுவுமே பண்ணலை மேம், எல்லாம் அவங்க தான் பண்ணாங்க மேம்ன்ட்டு எல்லா பழையும் தூக்கி எங்கள் மேலே போகிறது. இது தானே நடக்குது எப்போ, அதை தானே இந்த வாட்டியும் பண்ண போகிறீங்க? ஏ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இந்த வாட்டி யாரும் சவுண்ட் போடாத, எல்லாரும் சைலண்ட்டாக இருக்கணும். என்ன
பார்க்கலாம் பார்க்கலாம், நீங்கள் சத்தம் போடுறீங்களா இல்லை நாங்கள் சத்தம் போடுறோமா, யார் திட்டு வாங்குறதுன்ட்டு.
ஒரே போர் அடிக்குது, எதனா பாட்டு போட்டி விளையாடலாமா?
அப்போ நாங்களும் வரோம்.
வேற வேணே வேண்டாம், யாரும் விளையாட வேணாம், சைலண்ட்டாக இருங்க.
நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்கணுமா? அதெல்லாம் கேட்க முடியாது. நானே ஸ்டார்ட் பண்ணுறேன் பாட்டை. காவியா ஓவியா புகனையா லவ்வியா மாட்டியா மீ வேரி சோகோயா நெஞ்சில அம்பே விட்ட சித்தி கிட்ட வாடி கிரீன் பெலட்டு.
அப்புறம் வேற என்ன கேட்ட பாரு நான். என் பேரை எதுக்கு கேட்குற?
அது ஒரு பாட்டு, அதெல்லாம் உன் பேர் வந்துருச்சு. உன் பேர் காவியான்றதே நான் மறந்துட்டேன் அந்த பாட்டை பாடும்போது தெரியுமா முதல்ல. இவன் நல்லா திட்டு வாங்க போகிறான் காவியா கிட்டே இன்னைக்கு.
அப்பன்னா நானும் ஒரு பாட்டு பாடுறேன். மஞ்ச முடி சொப்பு வாய் உல கண்ணு, பார்க்கறது எல்லாமே ஒரு கண்ணு, பேசுறது எல்லாமே டப்பா வாயி, முடி எல்லாமே நீட்டே முடி, மொத்தத்தில் ஒரு உருவமே நீ இல்லை, கிளாஸில் ஒரு ஆளு கூட நீ இல்லை.
காவியா நான் ஒழுங்கா பாட்டை தானே பண்ண, நீ எதுக்கு என்ன கலாய்க்கிற மாதிரி பாட்டை பாடுற?
ஆமாம் காவியா, அவனை ஏன் கிண்டல் பண்ணுற?
கோழி கண்ணை வச்சுக்கின்னு என்ன போய் ஊழ கண்ணுன்றியா? உன் முடிய பாரு நல்லா அப்படியே முட்டை கண்ணை வச்சுக்கின்னு முட்டை முடிய வச்சுக்கின்னு நல்லா இருக்கிற நீ போ.
ஏ சரி சரி, இதோட நிறுத்திக்கங்க போதும், எல்லாம் சைலண்டாக இருங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே எதனா விளையாடுங்க, நாங்கள் எங்களுக்குள்ளே சைலண்டாக இருக்கோம். யார் பேச்சும் யாரும் வர வேணாம், எல்லாம் சைலண்டாக இருங்க போதும்.
ஹாய் ஸ்டூடெண்ட், நான் தான் உங்களுடைய நியூ மேம். என்னோட போர்ஷனை யாருனா கவர் பண்ணாங்களா இல்லை எடுக்காத அப்படியே ஃபுல்லாகவே காலியாக இருக்கா? நோ மேம், உங்கள் போர்ஷன் யாருமே எடுக்கல மேம், அப்படியே தான் மேம் இருக்கு, நீங்கள் தான் மேம் கவர் பண்ணணும். இப்படி பேசி பேசியே வர மேம் எல்லாம் கவர் பண்ணிடுறா இவ. ஓகே சில்ட்ரன்ஸ், எல்லாரும் அவங்கவுங்கள இன்ட்ரோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் பழசு தான், ஆனால் நான் புதுசுல. உங்கள் நேமை மட்டும் சொல்லுங்கள். மேம் என்னோட பேர் மீனா மேம், நான் தான் மேம் இந்த கிளாஸோட லீடர். ஓ அப்படியா, சரி சரி. பேரை மட்டும் தான் கேட்டாங்க, லீடர்னு பீத்திக்கிறா வந்த உடனே. அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா எல்லாரும் நேமும் சொல்லுங்கள். மேம் என்னோட பேர் Soni ma'am. My name is Poomari ma'am. My name is Jagan ma'am.
My name is Dinesh ma'am.
My name is Dilip ma'am. Okay fine. First நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிளாஸ் எடுப்பேன். ஒரு நாள் கிளாஸ் எடுத்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து அதுலேருந்து கொஞ்சம் டெஸ்ட் கொடுப்பேன், கொஸ்டின்ஸும் கேட்பேன். எப்போவும் அப்பப்போ போச்சுன்னா அப்பப்போ படிச்சுட்டோம்னா எந்த கஷ்டமும் இருக்காது. ஓகேவா? Okay ma'am. Ma'am என்னடா வந்தோடனே டெஸ்ட் சொல்கிறாங்களா அப்படிலாம் பயப்பட வேணாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பேன். 10 20லாம் கொடுக்க மாட்டேன், 1 2 தான் கொடுப்பேன். அதெல்லாம் படிச்சுக்கிட்டீங்களா அப்புறம் எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? மற்றபடி நான் ரொம்ப ஜாலி தான். எப்போவும் நீங்கள் ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசலாம் மேம் கிட்ட. ஆனால் படிக்கிற விஷயத்தில் கரெக்டாக படிச்சிட்டிங்களா எந்த பிரச்சனையும் இல்லை. சரி வாங்க போர்ஷன் உள்ள போகலாம். டேய் என்னடா சாப்பாடு தந்த நீ?
டேய் அமைதியா இருந்துரு, எனக்கு சாப்பாடு பசியே இருக்கல. இவனால இந்த மேம் பத்தி எப்படி திட்டிச்சேன்ட்டு எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான்டா. இங்க கூப்பிட்டு எனக்கு ஒன்று வேணும்னு சொன்னான் தெரியுமா, என்ன வேணும்னு கேட்டா விடிவு வேலை வேணும்ன்றான்டா. இவன் தேவையில்லாத பேசுறதால தானே இன்னைக்கு நான் இவ்வளோ திட்டு வாங்கினேன் அந்த மேம் கிட்ட. கம்முன்னு உட்காந்துன்னு அவன் என்ன திட்டினாலும் எப்படிதான் அவனால மட்டும் அப்படி இருக்க முடியுதோ தெரியலடா.
டேய் ஒரு நாள் திட்டினா பரவாயில்ல, டெய்லி திட்டினா பழகலையா? சரி சரி விடுங்கடா, நம்ம திட்டு வாங்குறதுலாம் இன்னைக்கு நேற்று நடக்குது, நம்ம ஸ்கூலில் சேர்ந்ததுனாலேருந்து நடக்குது. சரி வாங்க, அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணி சாப்பாட்டில் கோட்டையை விட முடியுமா என்ன? சரி வாங்க சாப்பிட்லாம். நீ சொல்கிறது சரிதான்டா, வாங்கடா போய் சாப்பிட்லாம். டைம் ஆயிடுச்சு, வேலை செஞ்சதெல்லாம் போதும், போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடனே கிளம்பிடக்கூடாது. கரெக்டாக 2 மணிக்கு தான் போகணும். 2 மணிக்கு தான் அட்டனன்ஸ் எடுப்பேன். என்கிட்ட அட்டனன்ஸ் சொல்லிவிட்டு கார்டை வாங்கிட்டு போங்க. அப்படி 2 மணிக்கு முன்னாடி யாருன்னா போனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா கார்டையும் கொடுக்க மாட்டேன், அட்டனன்ஸும் கிடையாது. கார்டை எடுத்து போய் நான் ஆஃபீஸில் கொடுத்துருவேன். அதோட வேலைக்கு வர முடியாது என்ன? சரிம்மா சரிம்மா, நாங்கள் யாரும் போக மாட்டோம் ஆட்டோமா. உங்களெல்லாம் சொல்லக்கா, ஒருத்தர் ஒருத்தர் போயிடுறாங்க. அதனால தான் எல்லாருக்கும் சொல்லணும்ல, அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அவங்கள மட்டும் சொன்னேன்னா அவங்க எனக்கு மட்டும் சொல்கிறீங்களே எல்லாரையும் சொல்கிறது தானேன்னுவாங்க. அதனால தான் எல்லாரையும் சேர்த்து வச்சு சொல்லிட்டேன். சரி போய் சாப்பிட்டு உக்காந்துன்னு இருங்க. கரெக்டாக 2 மணிக்கு தான் போனேன் என்ன?
சரிம்மா.
சரி வாங்க போய் சாப்பிட்லாம்.
அக்கா போக சொன்னாங்க, போதுமா வேலை செஞ்சதெல்லாம், எந்திரிங்க.
இப்போ தான் நான் தெரியல சீதாக்கா இன்ட்ரெஸ்ட்டாக டீப்பாக வேலை செஞ்சுருக்காங்க. சரி சரி வாங்க போகலாம்.
என்ன எல்லாரும் போயிட்டாங்க, இந்த அக்கா நான் தான் பந்து. என்னடா இது கையில் இருக்குது புடுங்கினா கூட கம்முனுக்குதே, தூங்குதானு தெரியல. சீதாக்கா, சீது.
யாருமா யாருமா வேலை செஞ்சு தானே மகரா, என்னம்மா உங்களுக்கு ஏமா கையில் கிட்ட பிடிக்கிறீங்க?
சீதாக்கா சீதாக்கா பயப்படாத, நான் தான். நான் தூங்கி நிற்கிறியா? நான் ஓடி இப்போ வேலை செய்கிறேன்னு நினச்சா பரவாயில்ல பரவாயில்ல, வேலை செஞ்சதெல்லாம் போதும்ட்டாங்க, வா போய் சாப்பிடலாம்.
அப்படியா நீ தானா? சரி நானா ஓ அந்த வேலை செய் வாங்குது அந்த பொண்ணு தான் வந்து நினச்சி. சரி வா போய் சாப்பிடலாம் வா. எவ்வளோ நேரம் வேலை செய்து முடியல, அப்படியே பத்துக்கிறேன், அப்படியே தூங்கிட்டு இருக்கிறேன். கையில் வச்சு இதை வச்சு ஊனினேன், நீ புடிங்கிட்டு இருக்கிறியா அதை கூட? சரி வா போகலாம்.
100 நாள் வேலையில் வேலை செய்யாமல் ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா வேலை செய்கிற மாதிரி கூட ஏமாத்துறாங்க போல. சரி நம்ம போய் சாப்பிடலாம், சாப்பாடு தான் முக்கியம் நம்மளுக்கு. <laughs> வயசான காலத்தில் தாத்தாக்கு பாட்டை பாரு, பாட்டியோட சேர்ந்து வேற லெவலில் டான்ஸ் ஆடுறாரு. நம்ம கூட ஆடி பார்க்கலாம் லட்சுமி கூட டான்ஸை. மாடிங்க தான் மேய்ஞ்சு நிற்குது. ரீல்ஸு பார்த்து பார்த்து போர் அடிக்குது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டே மதியம் ஆகி போச்சு, 2 மணி ஆக போகுது. கொஞ்ச நேரம் பார்த்துக்குன்னு தூங்கினா ஒரு 5 மணி போல் மாடு ஓட்டி போகலாம். இப்பயே பார்த்தா தான் 5 மணிக்கு எழுந்துப்போம். இல்லைன்னா 6 மணி ஆயிடுச்சுன்னா மாடு விட்டு போயிடும் நம்மள.
இந்த ரீல்ஸ் எவ்வளோ நேரம் பார்த்தாலும் போர் அடிக்கல, பார்க்க பார்க்க காமெடியாக தான் இருக்குது. அதுதான் இந்த காலத்து பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமாங்கிறா போல. என்னடா இது, கையை இழுக்கிறாங்கோ, குழந்தை வந்து மனுஷன் வரான். நம்ம ஈத்தா யாரும் வர மாட்டாங்க போலவே. நம்ம ஈத்தா பேயும் போதுமா தான் வரும். போதும் ஃபோனை பார்த்தது, இதுக்கு மேலே தூங்க வேண்டியது தான்.
சரி சரி, எல்லாரும் கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் அட்டனன்ஸ் போட்டேன். கார்டெல்லாம் கொடுத்துட்டேன்ல, எங்கே வச்சிருக்கீங்க கார்டை? தொலைச்சிட்டு அப்புறம் என்னை கேட்கக்கூடாது.
கார்டெல்லாம் நாங்கள் பேக்கில் போட்டு வச்சிருக்கோம், பத்திரமா தாங்க. நாங்கள் தொலைக்க மாட்டோம். பாதி பேர் போயிட்டாங்களே.
எப்போ போனாங்க? இப்போ தானே போனாங்க. ஆமாம்மா, இப்போ தான் நீ அட்டனன்ஸ் போட்ட மாதிரி போயிட்டாங்க. சரி, நாங்கள் கிளம்புறோம்மா. சரி சரி, கரெக்டாக 9 மணிக்கெலாம் ஃபோட்டோ எடுத்துருவேன். ஃபோட்டோ எடுக்கிற டைமுக்கு வந்தால் கூட யாரையும் சேர்க்க மாட்டேன், இருக்கிற ஆளை வச்சு எடுத்துருவேன். கரெக்டாக டைமுக்கு வந்துருங்க. நான் டைமுக்கு அனுப்புகிற மாதிரி நீங்கள் டைமுக்கு வந்துடணும், என்ன?
சரிம்மா சரிம்மா, நாங்கள் டைமுக்கு வந்துடுவோம். சரி கிளம்புறோம், வாங்கக்கா போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டைம் ஆயிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். பாய் பாய். மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.
இதோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய் பாய்.